வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது பச்சை புளி சாதம். எங்கள் பாட்டி செய்வாங்க, அதே முறையில் நான் செய்ய போகிறேன். சின்ன வெங்காயம் பச்சையாகவே போட்டு பச்சை புளி சாதம் செய்ய போகிறேன். அந்த பச்சை புளி சாதம் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
எங்கள் பாட்டி செய்கிற மாதிரி பச்சை புளி சாதம் செய்கிறேன்னு சொன்னோம் இல்லையா? பச்சை வெங்காயம் பச்சை புளி வச்சு நம்ம பச்சை புளி சாதம் நம்ம செய்யலாம். அதுக்கு 1/4 கிலோ அரிசியோட சாதம் மதியம் வச்சது மிஞ்சி போச்சு. அந்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், மிளகா ஒரு 8 மிளகா, இந்த பாருங்கள் இந்த அளவுக்கு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியும் அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு கரைச்சி கெட்டியாக வச்சுருக்கேன். ஒரே ஒரு டம்ளர், 3/4 டம்ளர் தண்ணியில் நான் கரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை 2 கொத்து. சாதத்தில் வந்து நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றி நல்லா பெசரி விட்டுருக்கேன். அப்போ தான் உதிர உதிராக இருக்கும். அதனால் இல்லைன்னா கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. உதிர உதிராக இருக்கணுங்கிறதுக்காக நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம், 8 மிளகாய், 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த புளி சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியில் உப்பையும் போட்டு கரைச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுடலாம், வெங்காயமும் போட்டுடலாம் பச்சையாகவே. வெங்காயம் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இப்போவும் ஒரு கொத்து தாளிக்கிறதுக்கும் புளி இதுலேயே ஊற்றிடலாம். உப்பும் போட்டிருக்கேன். இப்போ அந்த மிளகாய் சின்னதாக கிள்ளி வச்சு நம்ம தாளித்து கொட்டிடலாம். முதல்ல இதை பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். நம்ம போட்டது எல்லாமே நல்லா ஒன்றா கலக்கிற மாதிரி பிசைஞ்சு விட்டுடலாம். புளிக்கு தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம், கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். தண்ணி ஊற்றினோம்னா சலசலன்னு ஆகிடும் நிறைய ஊற்றினா. இது இப்படியே இருக்கட்டும். மிளகா சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன், அதை தாளித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்காக ஊற்றி வச்சுருக்கேன். மிளகா பாருங்கள், ரொம்ப சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன். இதை நசுக்கி விட்டால் தான் அதுக்கு காரம் வரும். அதனால் சின்ன சின்னதாக பொடியாக கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு மிளகாயை போடலாம். மிளகாயை போட்டு கருவேப்பிலையும் போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாதத்தில் போட்டு இந்த தாளித்தது மிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பு, பச்சை கடலைப்பருப்பு, மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேன். இதை நம்ம நல்லா கொஞ்சம் மிளகாயில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிடலாம். சின்ன வெங்காயம் பச்சையாகவே போட்டு பச்சை புளி சாதம் நம்ம பிசைஞ்சிட்டோம். இப்போ ராத்திரிக்கு பிசைஞ்சிருக்கேன். மதியம் வச்ச சாதம் மிஞ்சி போனதை நைட்டு பிசைஞ்சிருக்கேன். நாளைக்கு காலையில் இதை சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் எடுத்து ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம தட்டில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நேற்றுக்கு மதியம் மிஞ்சின சாதம் நைட்டு 10 மணியை போல் பிசைஞ்சு வச்சேன். பச்சையாக சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து போட்டுட்டு பிசைஞ்சு வச்சேன். இப்போ காலையில் சாப்பிட போகிற நேரம் அப்படியே நல்லா அழுத்தி விட்டு கிண்டி விட்டோம்னா நல்லா அந்த காரம் எல்லா இடத்துக்கும் பரவும். ஆனால் நீங்கள் இது பிசைஞ்ச உடனே சாப்பிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஒரு 2-3 மணி நேரமாவது வச்சுருந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால தான் நைட்டு பிசைஞ்சு வச்சுட்டு காலையில் சாப்பிட்டுக்கிறது. சாப்பிட்றதுக்கு ஒரு தட்டில் எடுத்து போட்டேன். இதுக்கு தொட்டுக்க பருப்பு துவையல் ஊறுகாய் வச்சுருக்கேன். நான் நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஊறுகாய் விருப்பமோ அந்த ஊறுகாய் வச்சுக்கலாம். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் ரெசிபியும் பருப்பு துவையல் ரெசிபியும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி பச்சையாக சின்ன வெங்காயம் போட்டு பச்சை புளி சாதம் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.